முதல் வெற்றி. நவம்பர் 30 1920 அன்று தேர்தல் நடைபெற்றது. வன்முறைச் சம்பவங்கள், கலகங்கள், தகராறுகள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருந்தன. இறுதியில் முடிவுகள் அறிவிக்கப்பட்டபோது பிராமணர் அல்லாத வேட்பாளர் பெருவாரியான இடங்களை கைப்பற்றியிருந்தனர். ஆம். தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 98 இடங்களில் நீதிக்கட்சிக்கு 63 இடங்கள் கிடைத்திருந்தன. சென்னை தொகுதியில் நீதிக்கட்சி சார்பில் Pitti Thyagaraya Chettiar, doctor C. Natesa Mudaliar, O. Thanikasalam Chettiar, V. Thirumalai Pillai ஆகிய நால்வர் போட்டியிட்டனர். அவர்களை எதிர்த்து ஹோம் ரூல் சார்பில் C. P. Ramasamy Iyer, doctor U. Ramarao, Challa Gurusamy Chettiar, M. Vijayaraghavulu ஆகியோர் நிறுத்தப்பட்டனர். கே. வியாசராவ் என்ற சுயேட்சை வேட்பாளரும் களத்தில் இருந்தார். வாக்கு எண்ணிக்கை விவரம்: 1. பிட்டி தியாகராய செட்டியார் 4996 2. C. P. Ramasamy Iyer 4933 3. Doctor U. Ramarao 4408 4. O. Thanigasalam Chettiar 4127 5. Doctor C. Natesa Mudaliar 3311 6. V. Thirumalai Pillai 3236 7. Challa Gurusamy Chettiar 2982 8. M. Vijayaraghavulu 1135 9. K. Vyasarao 581 ஆக அதிக வாக்குகள் பெற்ற பிராமணர் அல்லாத வேட்பாளர்களான பிட்டி தியாகராய செட்டியாரும் ஓ. தணிகாசலம் செட்டியாரும் முதல் இரண்டு தனி இடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இவர்களை தவிர்த்த மற்ற வேட்பாளர்களின் அதிக இடங்களை பெற்ற சி. பி. ராமசாமி ஐயரும் டாக்டர் யு. ராமாராவும் அடுத்த இரண்டு பொது இடங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நீதிக்கட்சியின் நிறுவனர்களுள் ஒருவரான டாக்டர் சி. நடேச முதலியார் சட்டமன்றத்துக்கு தேர்வு செய்யப்படாதது சோகம் என்றால் நீதிக்கட்சி தலைவர்களுக்கு இடையே நிலவிய பிணக்குகள்தான் தோல்விக்கு காரணம் என்பது மிகப்பெரிய சோகம். மதுரையில் இருந்து P. T. Rasan, C. Ponnusamy Naidu, K. P. Gopala Menon ஆகிய மூவரும் வெற்றி பெற்றனர். தென்னார்காடு மாவட்டத்தில் இருந்து ஏ. சுப்பராயலு ரெட்டியார் வெற்றி பெற்றிருந்தார். இந்திய தேசிய காங்கிரஸ் பெயரளவில் புறக்கணித்த தேர்தல் இது. ஆனால் ஹோம் ரூல் இயக்கத்தினராலும் சுயேட்சைகளாலும் அனைத்து தொகுதிகளிலும் கடுமையான போட்டியை எதிர்கொண்டது நீதிக்கட்சி. இறுதி வெற்றி நீதிக்கட்சிக்குத்தான். டிசம்பர் 4 1920 அன்று சென்னை மாகாண அரசை நீதிக்கட்சி கைப்பற்றியது. பிராமணர் அல்லாதார் உரிமைக்குரல் மட்டுமே தேர்தல் பிரச்னையாக பார்க்கப்பட்ட இந்த தேர்தலில் பிராமணர் அல்லாத மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த நீதிக்கட்சி வெற்றி பெற்றது. சென்னை மாகாண கவர்னராக இருந்த வெல்லிங்டன் பிரபு நீதிக்கட்சியின் தலைவரான பிட்டி.
தியாகராய செட்டியாரை ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்தார். நீதிக்கட்சிக்கு நியமன உறுப்பினர்கள் 18 பேரின் ஆதரவும் இருந்தது. கவர்னரின் அழைப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்த தியாகராயர், தனக்கு பதிலாக கடலூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஏ. சுப்பராயலு ரெட்டியார் முதல் அமைச்சராக பதவியேற்றுக் கொள்வார் என்று அறிவித்தார். அதை கடிதம் மூலமாக வெலிங்டன் பிரபுவுக்கும் தெரிவித்தார். ஏ. சுப்பராயலு ரெட்டியார் முதல் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ராமராய நிங்கார் இரண்டாவது அமைச்சராகவும் K. Venkata Reddy Naidu K. V. Reddy Naidu மூன்றாவது அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டனர். ராமராய நிங்காருக்கு தொழில்துறையும் கே. வி. ரெட்டி நாயுடுவுக்கு கல்வித்துறையும் தரப்பட்டன. முதல் அமைச்சர் வசம் கல்வி, பொதுப்பணி, ஆயத்தீர்வை, பதிவு ஆகிய துறைகள் இருந்தன. மாகாண சட்டசபையை நடத்துவதற்காக பி. ராஜகோபாலாச்சாரியை நியமித்தார் வெலிங்டன் பிரபு. அவர்தான் சட்டமன்றத்தின் தலைவர். Sir. C. P. Ramasamy Iyer advocate ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். சட்டமன்ற துணைத் தலைவர் பொறுப்பு கூட்டி கேசவப்பிள்ளை வசம் வந்தது. R. K. Shanmugam Chettiar, A. Ramasamy Mudaliar, barrister Thangavelu ஆகிய மூவரும் அமைச்சரவை குழுவின் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டனர். ஆக டிசம்பர் 17 1920 அன்று சென்னை மாகாணத்தில் நீதிக்கட்சி ஆட்சி அமைத்தது.